சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Thalaivar 173 படத்தோட டைரக்டர் யாருன்னு சொல்லுங்கள். நிஜமாவே அங்கே என்ன பிரச்சனை, யாருமே வெளியில் சொல்ல மாட்டேன்றாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பல பிரச்சனைகள் நடந்ததாக தகவல்லாம் வருது. சந்தானத்தோட கதைன்னுலாம் கூட சொல்கிறாங்க. நிஜமாவே ஆக்சுவலாக என்ன சார் நடந்தது?
ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலுக்கு பார்த்தீங்கன்னா ரஜினி ஒரு படம் நடிக்கிறதா 2 வருஷத்துக்கு முன்னாடியே வாக்குறுதி கொடுத்திருந்தார். இந்த வாக்குறுதி எப்போ கொடுத்தார் அப்படின்னா, இந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் வந்து புதுசாக ஒரு ஆஃபீஸ் போட்டாங்க. அந்த ஆஃபீஸோட திறப்பு விழாக்கு வந்து ரஜினி போயிருந்தார். அப்போ இந்த ஆஃபீஸ் எல்லாம் சுற்றி காமிச்சிட்டு இருக்கும்போது கமல் சொன்னார், நம்ம படத்துக்கு ஒரு படம் நீங்கள் பண்ணணும், ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலுக்கு நீங்கள் ஒரு படம் பண்ணணும், அது ஒரு பெரிய கௌரவமாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரஜினி இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா ஓகே கமல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் உடனே ஒத்துக்கிட்டார் அப்படின்னா, ரஜினிக்கு வந்து கமல் மேலே பெரிய மரியாதை. பல வருடங்களாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 வருடங்களாக வந்து Rajini kamal வந்து ஒரு நல்ல நண்பர்களாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை ஈகோ இருந்தால் கூட அதெல்லாம் மீறி இன்றைக்கி வந்து நல்ல நண்பர்களாக தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரஜினி உடனே வாக்குறுதி கொடுத்துட்டார். அது தொடங்குறதுல சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்துச்சு. Rajini kamal சேர்ந்து நடிக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணால் என்ன அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடுவில் போச்சு. சரி அது பண்ணலாம் அப்படின்னு பேசினாங்க. அப்போ பேசினப்போ பார்த்தீங்கன்னா டேரக்டர் யாரை போடுறது அப்படின்ற ஒரு டவுட்டெல்லாம் நிறைய வந்துச்சு. அப்போ வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஒரு கதை ஒன்று சொன்னார். இப்போ இந்த கூலிக்கு அப்புறம் அது வந்து பெரிய பெரிய லெவலில் ரஜினிக்கு வந்து பெருசாக விருப்பம் கிடையாது. அதுவும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜ் கூலி படம் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்டிடியூட்லாம் நிறைய மாற்றங்கள் அது ரஜினி வந்து பார்த்து நோட்டீஸ் பண்ணியிருக்கிறாரு. அதனால் மறுபடியும் தொடர்ந்து லோகேஷோட பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் ரஜினிக்கு இருக்குது. ரஜினியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது அடுத்தடுத்து படங்கள் பண்ணுவார். நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா Suresh Krishna, P Vasu, Ks Ravikumar, இப்போ நெல்சனு எல்லாமே ரஜினிக்கு பிடிச்ச மாதிரி ரஜினிக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற டேரக்டர்ஸ் தான் தொடர்ந்து பயன்படுத்துவார். ஸோ லோகேஷோட வேணாம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிட்டார். இன்னொரு பக்கம் இந்த படத்துக்கு யார் டேரக்டராக நடிக்க போட முடியும் அந்த Rajini kamal நடிக்க போகிற படத்துக்கு அப்படின்னா நெல்சனை கேட்டாங்க. நெல்சன் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஜெயிலர் 2 பண்ணிட்டு இருக்கேன், அது முடிச்சுட்டு தான் நான் இந்த படம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைன்னா, இந்த மார்ச்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போக போகிறாங்க, 2026 மார்ச்லேருந்தே. ஸோ அப்படின்னும் போது அதுக்குள்ளே வந்து ஒரு டேரக்டர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Rajini kamal சேர்ந்து நடிக்கிறதுக்கு அதுக்கான ஒரு கதை வேணும். அந்த கதையும் வந்து சரியான கதையாக இருக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா Rajini kamal ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஆளுமைகளாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அதாவது பக்குவமாக அவங்கள வந்து நடத்துறதுக்கு ஒரு இயக்குனர், அனுபவமுள்ள ஒரு இயக்குனர் வேணும். இது நிறைய விஷயங்கள். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா Rajini kamal சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 700 கோடி ரூபா பட்ஜெட் ஆகும். அதையும் அவங்க கால்குலேட் பண்ணி பார்த்தாங்க. அது எப்படி அப்படின்னா, ரஜினியும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. கமலும் ரஜினியும் ஈக்குவலான நடிகராக இருக்கிறதுனால கமலுக்கும் அந்த மாதிரி ஒரு 200 கோடி ரூபா சம்பளம் கொடுக்கணும். அவருடைய தயாரிப்பாக இருந்தாலும் சம்பளம்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி கால்குலேட் பண்ணும்போது அது ஒரு சம்பளம் வருது. அது இல்லாமல் ஒரு பேன் இண்டியா படமாக மாறும், ஒரு பெரிய பட்ஜெட் படமாக மாறும். 700 கோடி ரூபா பட்ஜெட் எடுத்து அதை வியாபாரம் பண்ணுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் யோசனை பண்ணி இந்த படம் அப்புறம் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம, அதாவது நான் உங்கள் ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் ஒரு படம் நான் நடித்து தரேன், நீங்கள் வந்து தயாரிப்பு பண்ணுங்கள், ஒரு சின்ன எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன பட்ஜெட் படமாக பண்ணலாம். எனக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அடிதடி படங்கள்லாம் வேண்டாம், ஒரு ஜாலியான படம். அந்த காலத்தில் குரு சிஷ்யனு, இந்த அண்ணாமலை, இந்த படிக்காதவன் படம்லாம் பண்ணார்ல, அந்த மாதிரி ஒரு படம் இருந்தால் போதும் அப்படின்னோடனே அதுக்கு யார் சரியாக வருவா அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு ஆலோசனை ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. சுந்தர் சி நல்லா இருக்குமா அப்படின்னா சுந்தர் சி நல்ல சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து ஆலோசிச்சு சுந்தர் சியை கூப்பிட்றாங்க. சுந்தர் சி அந்த படம் வந்து பண்ண சொல்கிறாங்க. சுந்தர் சி வந்து ஓகேன்னு சொல்கிறாரு. அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த ரஜினி நடிக்கிற படத்தை கமல் தயாரிக்கிற படத்தை இயக்க போகுது சுந்தர் சினான்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் நடந்தது என்னென்னா நவம்பர் 7 கமல்ஹாசன் பிறந்த நாள் அன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் நடந்துச்சு. நவம்பர் 13 பார்த்தீங்கன்னா சுந்தர் சி வந்து இந்த படத்துலேருந்து நான் விலகுகிறேன்னு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாரு. அந்த 4-5 நாளைக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த 4-5 நாளுக்குள்ளே வந்து சுந்தர் சி வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியை பார்த்து ஒரு முதல்ல ஒரு கதை சொல்கிறார், ஒரு லைன் ஒன்று சொல்கிறாரு. ரஜினி அதை பிடிக்கலன்னு சொல்லிடுறாரு. ரெண்டாவது ஒரு லைன் சொல்கிறாரு, அந்த லைனும் பிடிக்கலன்னு சொல்லிடுறாரு. சுந்தர் சி வந்து அவருடைய உதவியாளர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுறாரு. சார் வந்து 2 லைனுமே வேணாங்கிறாரு, வேற ஏதாவது நல்ல கதை ஏதாவது யோசிக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது அவங்க உதவியாளர்கள் தான் சொல்கிறாங்க, சார் நம்ம சந்தானத்துக்கு ஒரு கதை சொன்னோமே, செமையாக இருக்கும் காமெடி சப்ஜெக்ட்டு, அந்த ஹீரோவா சந்தான ஹீரோவா நடிக்கிற மாதிரி ஒரு கதை சொன்னோமே, அந்த கதையை வந்து நம்ம ரஜினிக்கு சொல்லலாமா, ரஜினி சார் கதை கரெக்டாக இருக்குமா அப்படின்னும் போது அது ஆமாம்மா அது கரெக்டாக இருக்கும், சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணால் போதும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சந்தானத்துக்கு இந்த கதை சொல்லியிருக்காங்களா அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுந்தர் சி சந்தானம் 2 பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்கன்னு ஒரு பேச்சு வந்துச்சு. சந்தானம் வந்து காமெடி நடிகர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக தான் நடிச்சிட்டு இருக்காரு. சுந்தர் சியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன படங்கள், காமெடி படங்கள் எடுத்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது சந்தானத்தை ஹீரோவாக போட்டு ஒரு படம் பண்ணா என்ன அப்படின்னு ஒரு கதை ரெடி பண்ணிட்டார். அந்த கதையை போய் சந்தானத்திட்ட சொல்றார், சார் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னோடனே சந்தானத்துக்கு அந்த கதை பிடிக்கல. ஆனால் சுந்தர் சி நிறையா படங்கள்ல சந்தானத்தை தொடர்ந்து பயன்படுத்தி இருக்கிறார். இப்போ மதகஜ ராஜால கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாய்ப்பு சந்தானத்துக்கு இருந்துச்சு. அதனால வந்து அவர்கிட்ட நேரடியாக மறுக்க முடியாதனால அவர் என்ன சொல்றார், சார் நான் இப்போ லைனப்பில் 2-3 படங்கள் வச்சுருக்கேன், என்னோட நண்பர் ஒருத்தர் ஒரு படம் பண்ணார், மேனேஜர் ஒரு படம் பண்ணார், ஸோ அதனால இது அப்புறம் பார்க்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை நாசுக்காக தட்டி விட்டுறாரு. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீ இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதாவது விஜய் சேதுபதியை வந்து சுந்தர் சி சந்திச்சாரு, விஜய் சேதுபதியும் சுந்தர் சியும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. அப்போ சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லயன் தான் முதல்ல சொல்லுவார் நடிகர்களுக்கு. அந்த லயன் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அடுத்து வந்து முழுசாக கதையை டெவலப் பண்ணிட்டு சொல்லுவார். அப்போ வந்து சுந்தர்சி வந்து விஜய் சேதுபதிட்ட முதல்ல லயனை சொல்லியிருக்கார். லயனை கேட்ட விஜய் சேதுபதி என்ன சொல்றார், சூப்பராக இருக்கு சார், பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டாரு. கடைசியாக எல்லாம் முடிவு பண்ணி அட்வான்ஸ் கொடுக்குற நேரத்தில் வந்து முழு கதையும் சொல்லிடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது முழு கதையும் சொல்லியிருக்காரு. எந்த கதைன்னா சந்தானத்துக்கு பண்ண கதை. முழு கதையும் கேட்ட விஜய் சேதுபதி அவருக்குமே இந்த கதையில் ஒரு திருப்தி இல்லை, இது வேண்டாமே சார் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து நாசுக்காக வந்து அதை தவிர்த்திருக்காரு. ஏன்னா வந்து ஒரு காமெடி சப்ஜெக்ட் மாதிரி இருக்குது, வேண்டாம் அப்படின்ட்டு இருக்காரு. ஸோ இந்த கதை வந்து பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இந்த உதவியாளர் சொல்கிறாங்க, இந்த கதை ரஜினி சார் சரியாக வருமே, முழுக்க முழுக்க ஒரு காமெடி ஸ்கிரிப்ட், அவர் இப்போ அப்படி தானே எதிர்பார்க்குறாரு, அப்படி கலகல கலகலன்னு வந்து இப்போ ஒரு படம், ஒரு சூப்பரான படம் கொடுக்கலாமே அப்படின்னோடனே அதை மைண்டில் வச்சுட்டு சுந்தர்சி போய் நேராக ரஜினிகாந்த்கிட்ட வந்து முழு ஸ்கிரிப்டே சொல்கிறார். முழுசாக கேட்குறாரு. 2.5 மணி நேரம் வந்து சுந்தர்சி வந்து ரஜினிகிட்ட ஸ்கிரிப்ட் சொல்கிறார். அந்த 2.5 மணி நேரமும் கேட்ட ரஜினி சுந்தர்சிக்கு நேரடியாகவே சொல்லிட்டார், இந்த கதை எனக்கு பிடிக்கல, எனக்கு செட் ஆகாது, இது வந்து வேற காமெடி நடிகர்கள் நடித்தாதான் நல்லாயிருக்கும், இது நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதுவும் இல்லாமல் ரஜினி அந்த நேரத்தில் என்னென்னா, அந்த சார் அந்த கொஞ்சம் அந்த லைட்டாக ட்ரெண்டோட கனெக்ட் பண்ணி ஏதாவது கதை பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டார். இதுதான் வந்து சுந்தர்சிக்கு பெருசாக வந்து கோவம் வந்துருச்சு. ட்ரிகர் பாயிண்ட்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கோவம் வந்துருச்சு. ஓகே சார் நான் பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு வந்து ஏறுறாரு. ரஜினி கார் வரைக்கும் வந்து சுந்தர்சியை வழி அனுப்புறாரு. வணக்கம் சார், மறுபடியும் வாங்க அப்படிங்கிறாரு. ஓகே சார் ஓகே சார்னு வராரு. ஆனால் சுந்தர்சிக்கு என்னென்னா, ஆல்ரெடி நம்ம 35 படங்களுக்கு மேலே வெற்றி படம் கொடுத்துருக்குறோம், பல வெற்றி படங்களை கொடுத்துருக்கோம், பல பேரோட ஒர்க் பண்ணியிருக்கோம். ரஜினியோடய பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் பண்ணியிருக்கோம், கமலோட அன்பா சிவம் பண்ணியிருக்கோம். இவ்வளோ அனுபவம் இருக்கிற நம்ம சொல்கிற கதை பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு ஒரு கோவம் வந்துச்சு சுந்தர்சிக்கு. திடீர்னு காரில் வரும்போதே பார்த்தீங்கன்னா டக் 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 டக்குன்னு டைப் பண்ணி இந்த மெசேஜை வந்து குஷ்புக்கு அனுப்புகிறார். குஷ்புக்கு அனுப்பிச்சு, இப்போ நான் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் பாரு வாட்ஸ்அப்பில் அப்படின்னோடனே குஷ்பு ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு, ஏன் இப்படி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க, என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் அவமானப்படுத்தப்படுறதா நான் ஃபீல் பண்ணுறேன், நான் சொல்கிற கதையெல்லாம் வேணாம் வேணான்னு சொல்கிறாரு. அவர் வந்து என்னமோ ஒன்று எதிர்பார்க்குறாரு, ட்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, எனக்கு என்னமோ செட் ஆகாதுன்னு தோணுது, அதனால் இதை நீ வந்து ட்விட்டரில் போட்டுரு அப்படிங்கிறார் குஷ்புட்ட. குஷ்பு சொல்கிறாங்க, இல்லை சுந்தர் நம்ம பார்த்து யோசிச்சு பண்ணுவோம், வாங்க நீங்கள் நேரம் அப்படிங்கிறார். இல்லை இல்லை நீங்கள் உடனே போடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே குஷ்பு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து ட்விட்டரில் போட்டுறாங்க. ட்விட்டரில் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா சில மணி நேரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அது பயங்கர வைரலாயிருது. அது வந்து ரஜினி படத்தில் கமல் படத்துலேருந்து சுந்தர்சி விலகிறாருங்கிற செய்தி பயங்கரமாக வைரல் ஆயிருது. Talk of the town, talk of the industry. இப்போ ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுறாங்க, என்னடா ரஜினியுடைய படம் சுந்தர்சி இயக்கிற இந்த படம் வந்து இல்லைன்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இதுதான் பேச்சு. இது வந்து எப்படின்னா ரஜினிக்கும் இந்த சோஷியல் மீடியா மூலமாக தான் தகவல் போயிருக்கு. கமல் டெல்லியில் இருந்திருக்காரு அந்த நேரத்தில், கமலுக்கும் சோஷியல் மீடியா மூலமாக தான் தகவல் போயிருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேருமே வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, சொல்லிட்டு விலகி இருக்கலாமே, இல்லைன்னா நம்மளே வந்து வேற டேரக்டர் போட்டுட்டு சுந்தர்சி ஏதோ காரணத்தினால பண்ணலைங்கிறத சொல்லியிருக்கலாமே. ஆனால் எதுவுமே சொல்லாமல் இப்படி வந்து தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு Rajini kamal ரெண்டு பேருக்குமே கோவம். இப்போ கமல்ஹாசன் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி ஒரு பேட்டி கொடுத்தாரு பார்த்தீங்களா? அந்த பேட்டியில் வந்து பயங்கர கமல்ஹாசனோட முகமே வந்து சிடு சிடு சிடுன்னு இருக்கும். அதாவது கொஞ்சம் ஜாலியாக பேசுகிற மாதிரி இருப்பார் பல நேரங்களில். ஆனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரொம்ப சிடு சிடுன்னு இருந்தார். அப்போ ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்லுவார், என்னோட ஹீரோக்கு கதை பிடிக்கிற வரைக்கும் நான் கதை கேட்டுக்கிட்டே இருப்பேன், நாங்கள் புதுமுகத்துக்கு கூட வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அடுத்து யாரை போடலாம் அப்படிங்கிற சுந்தர்சி போடலாமா சமாதானம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கு. ஆனால் ரஜினியும் சொல்லிட்டாரா, இல்லை கமல், நம்ம ரெண்டு பேரும் வந்து அவரை நம்ம நம்பி புக் பண்ணோம், நம்ம ஒரு பெரிய நம்பிக்கை வச்சு அந்த படத்தை அவர் கொடுத்தோம். ஆனால் வந்து நம்மக்கிட்ட சொல்லாமே ஒரு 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 விஷயத்தை ட்விட்டில் போடும்போது அது நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரி தான். அதனால் சுந்தர்சி அப்படிங்கிற பேச்சே நீங்கள் வேண்டாம், வேற இயக்குநர்களை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கமல்கிட்ட அந்த சாய்ஸை விட்டுறாரு. மறுபடியும் நெல்சன் பண்ணலாமா, நெல்சனை பண்ண வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ், அதாவது கமலுக்கு ரொம்ப அறிமுகமான இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த மாஸ்டர் படத்துக்கு முன்னாடியே ரஜினிக்கு ஒரு கதை சொன்னார். ஒரு ஒரு எப்படி சொல்றது, ரஜினி வந்து ஒரு கடையில் வேலை பார்க்குற மாதிரி ஒரு வயசான ஒரு கெட்டப்பில் அங்கே நடக்கிற அநீதிகள், அந்த ஏரியாவில் நடக்கிற அநீதிகள் இதெல்லாம் பார்த்துட்டு ரஜினி வந்து எதுவுமே கேட்காம சைலண்ட்டாக தட்டி கேட்காம போகிற ஒரு சன்னியாசி மாதிரி, ஒரு சாமியார் மாதிரி சைலண்ட்டாக இருக்கிற ஒரு கேரக்டரு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஒரு பிரச்சனை, அதில் வந்து ரஜினி வந்து தலையிடும் போது அது பயங்கரமாக ஒரு ஃபைட் நடக்குது. யார் இவர் அப்படின்னு பார்த்தா அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அந்த ஃப்ளாஷ்பேக் பார்த்தா பயங்கரமான ஒரு டானா பாம்பேல இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ரஜினிகிட்ட சொல்லியிருக்காரு மாஸ்டர் படத்துக்கு அப்புறம். ரஜினி இந்த கதையை கேட்டு மறுபடியும் ஒரு பாஷாவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து பாஷாவே டூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், இது அப்படியே பாஷா மாதிரி இருக்குது, இதை நம்ம பண்ணோம்னா ஆடியன்ஸ் வந்து பாஷாவே பண்ணியிருக்கார் ரஜினின்னு சொல்லுவாங்க, அதனால் இது வேண்டாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நிராகரிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் காம்பவுண்டுக்குள்ளே வரார். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் காம்பவுண்டுக்குள்ளே வரும்போது என்னென்னா அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு சொன்ன கதையை கமலுக்கும் சொல்கிறாரு. ஆனால் கமல் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் ஓரங்கட்டி வைங்க, நான் ஒரு கதை உங்களுக்கு ஒரு லைன் சொல்கிறேன், அந்த லைன் வந்து நீங்கள் டெவலப் பண்ணிட்டு வாங்க, அது நல்லா வரும் அப்படின்னு கமல் நம்பிக்கை கொடுக்குறார். கமலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கிற படங்கள், அவருக்கு நடிக்கிற இயக்குநர்கள்ட்டெல்லாம் அவர் ரொம்ப தலையிடுவார். கதையில் தலையிடுவார், ஆக்ஷனில் தலையிடுவார், சீனில் தலையிடுவார், டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லேயே தலையிடுவார். ஏன்னா படம் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கமலுக்கு எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கும். அதனால் அவர் தலையிடுவார். ஸோ அப்படி ஒரு லைன் வந்து கமல் தான் வந்து லோகேஷ் கனகராஜ் சொல்கிறாரு. ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அந்த கதையை வந்து முழுசாக டெவலப் பண்ணி கமல்கிட்ட சொல்கிறாரு. கமலே வந்து அசந்து போயிடுறாரு. ஆஹா பிரமாதமாக இருக்குது லோகேஷ், இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, இது பட்ஜெட் பெருசு, டெக்னிக்கலி ரொம்ப ஸ்கில்டாக இருக்கணும், இதெல்லாம் பண்ணிடுவீங்களே அப்படின்னு நிச்சயமாக பண்ணுவேன் சார், நீங்கள் நம்பி கொடுங்க சார்னு கொடுக்குறாரு. அப்படி கொடுத்த படம் தான் விக்ரம். ஸோ இன்றைக்கி வந்து கமல் வந்து ரஜினிகிட்ட வந்து லோகேஷை சிவாஸ் பண்ணாலும் ரஜினி வந்து கொஞ்சம் அந்த கூலி அனுபவம்னு சொன்னேன்ல, கொஞ்சம் கசப்பான அனுபவம் இருக்கிறதுனால லோகேஷ் கனகராஜை வேணான்னு சொல்லிடுவார். இப்போ கமல் காம்பவுண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா முடிவுகளும் கமல்ஹாசன், தயாரிப்பாளர் கமல்ஹாசன் தான் முடிவெடுப்பார். அதுக்கான ஒரு குழுவே வச்சுருக்கார், நிறைய பேர் இருக்காங்க கமல்ஹாசன்ட்ட. ஸோ கமல் ஆல்ரெடி வந்து ஒரு 4 டேரக்டர்கிட்ட வந்து படம் பண்ணுறதுக்கு வந்து கமிட் பண்ணி வச்சுருக்காரு. அதில் முக்கியமான டேரக்டர் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் ஒருத்தர், அதுக்கப்புறம் நெல்சன் ஒருத்தர், அதுக்கப்புறம் பா ரஞ்சித்து, அப்புறம் தனுஷ் வச்சு ஒரு படம் பண்ணணுங்கிற எண்ணங்கள் கமலுக்கு இருக்குது. அதாவது வந்து நம்ம முதல் படம், அந்த படம் ராஜ்கிரணை வச்சு படம் இருக்குல்ல, பவர் பாண்டி, அந்த படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம், ராயன்னு, இப்போ இட்லி கடை வரைக்கும் பார்த்துட்டு தனுஷும் வந்து வெரைட்டியான படங்கள் எடுக்கிறாரு, ஒரு வேறு வேறு சாய்ஸில் படம் பண்ணுறாரு. ஒரு லவ் சப்ஜெக்ட் அது முதல்ல உள்ள படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு லவ் சப்ஜெக்ட் நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம், நடுவில் ஒரு ஆக்ஷன் சப்ஜெக்ட், இன்னொரு ராயனு.
ராயன்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி கடை வந்து வேறு மாதிரியான ஒரு அப்பா சென்டிமெண்ட்டு, ஒரு வில்லேஜு, ஒரு ஃபேமிலி, அதுக்குள்ளே ஒரு அஃபெக்ஷனு, அதெல்லாம் வச்சுக்காத சொல்லியிருந்தார்.
அப்பா சென்டிமெண்ட்டு.
ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தார், ரொம்ப பிரமாதமாக இயக்கம் பண்ணியிருந்தார். அதனால் வந்து கமல் வந்து தனுஷ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு சொல்லி தனுஷுமே கமிட் பண்ணி வச்சுக்காரு. ஸோ இப்போ வந்து ஏதாவது சுந்தர்சி விலகினதுக்கப்புறம் இந்த 173 Thalaivar 173க்கு யார் வந்து இயக்குனராக வருவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு டோட்டலாகவே சோஷியல் மீடியாவில் இந்த 4-5 நாளாக இதான் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சொல்ல போனால் சாலமன் பாப்பையா இருக்கார்ல, அவர் தலைமையில் வந்து ஒரு பட்டிமன்றமே போட்டாலும் போடுவாங்க. அதாவது வந்து ரஜினி 173க்கு யார் டேரக்டராக வருவா, யார் டேரக்டராக வந்தால் நல்லாயிருக்கும், யார் கரெக்டாக பண்ணுவா, இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு யார் பண்ணுவா, இப்படி வந்து ஒரு பட்டிமன்றமே போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்க இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அந்த தனுஷ் பேர் அடிபடுது. இப்போ சமீபத்தில் தனுஷ் இயக்க போகிறார் அப்படின்னு ஒரு பேர் அடிபடுது. அது காரணம் என்னென்னா கமலஹாசன் வந்து ஆல்ரெடி தனுஷ் வச்சு ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறதுனால ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு தனுஷ் ஒரு படம் இயக்க போகிறார், அந்த செய்தி ஒன்று இருக்கிறதுனால. ஸோ இது வந்து இந்த படமா ரஜினியோட படத்தை தான் இயக்க போகிறாரா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லைங்கிறது தான் உண்மை. தனுஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சு தொடர்ந்து அடிபட்டுட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பவர் பாண்டின்னு ஒரு படம் பண்ணார்ல, அந்த ராஜ்கரன் கேரக்டர்ல வந்து ரஜினி நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு முழு கதையும் ரஜினிகிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் ரஜினி கதையை கேட்டு இல்லை இல்லை இது வந்து இப்போ நமக்கு வேண்டாம், நீங்கள் வேற நடிகர்களை வச்சு எடுங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால் தனுஷ்க்கு எப்படியாவது வந்து ரஜினியை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணணும்னு ஆசை ரொம்ப நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் அதாவது வந்து மருமகனாக தனுஷ் இருக்கும்போது காலாங்கிற படமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் தான் தயாரித்தார் ரஜினியை வச்சு. ஸோ தனுஷ் வந்து ரஜினியை வச்சு ஒரு இயக்கம் பண்ணணும், ஒரு இயக்குனராக ரஜினியை வச்சு பண்ணணுங்கிற ஆசைகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அது நடக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அடுத்தடுத்து நிறைய பேருடைய பேர் அடிபட்டுக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த விஷயம் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. அதாவது வந்து இந்த ராஜ்கமல் இந்த தயாரிப்பில் ரஜினி நடிக்க போகிற படத்தை வந்து யார் பண்ண போகிறா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அந்த கேள்வி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் நெல்சன் பண்ண போகிறான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிதிலன் சுவாமிநாதன் இருக்கார்ல, ஆமாம், அவரும் ஆல்ரெடி ரஜினியை பார்த்து கதை சொல்லியிருந்தார்.
ஆல்ரெடி கதை சொல்லியிருந்தார்ல அவர்.
அதனால் மறுபடியும் வந்து இப்போ அவரும் போயஸ் கார்டனில் போய் கதை சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா RJ Balaji இப்போ வந்து சூர்யா வச்சு கருப்பு படம் பண்ணியிருக்காரு. ஆர்ஜே பாலாஜியை பொறுத்த வரைக்கும் காமெடி நல்லா பண்ணுவார். நிறைய படங்கள் காமெடி படங்கள்லாம் அவர் பண்ண படங்கள்லாம். ஸோ அதனால் ஆர்ஜே பாலாஜி பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு பேச்சு கூட இருக்குது. ஸோ இந்த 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 ஒரு படம் ஒரு லைட்டர் சப்ஜெக்ட்டு, அதை யார் பண்ண போகிறாங்கங்கிற டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. யாருங்கிறது இன்னும் முடிவாகலை. மொத்தத்தில் வந்து கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ரஜினி ரெண்டு பேருமே ஒரு நல்ல இயக்குனரை நல்ல கதையை கேட்டுட்டு நிச்சயமாக அதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
இந்த விஷயம் தெரிஞ்சுதா சார் அவங்களுக்கு? இது ஏற்கனவே விஜய் சேதுபதியும் சந்தானத்துக்காக பண்ண கதைன்னு தெரிஞ்சுதா அவங்களுக்கு?
இல்லை, அதாவது வந்து முதல்ல வந்து ரஜினி வந்து கதையை கேட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டாரு. வேணான்னு சொன்னதுக்கப்புறம் சுந்தர்சி வந்து இப்போ ட்வீட் போட்டதுக்கப்புறம் இது ரொம்ப பரபரப்பானதுக்கப்புறம் ரஜினி வந்து விசாரிச்சிருக்காரு, ஏன் திடீர்னு இந்த மாதிரி நடந்திருக்கு, என்ன இது அப்படின்ற பின்புலங்கள்லாம் விசாரிக்கும் போது இது ஆல்ரெடி வந்து சந்தானத்துக்கு தயார் செய்யப்பட்ட கதை சார், அது அவர் வேணான்ட்டார். அப்புறம் விஜய் சேதுபதி சொல்லி அவர் வேணான்ட்டார், இதை கொண்டு வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கார் சார் அப்படின்னு ரஜினிக்கு இப்போ வந்து நிறைய பேர் நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சிருச்சு ரஜினிக்கு, கமலுக்கும் தெரிஞ்சிருச்சு.
ஒருவேளை ஆர்ஜே பாலாஜி கருப்பு திரைப்படத்துக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாமல் இருக்காரு. ஸோ அதனால் அவர் பக்கம் கொஞ்சம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ?
இல்லை, ஆர்ஜே பாலாஜி பேச்சு அடிபடுது. யார் பண்ண போகிறாங்கிறது இது வரைக்கும் முடிவே ஆகலை. இப்போ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நெல்சனோட பேர், ஆர்ஜேவோட பாலாஜியோட பேர், நித்திலன் சுவாமிநாதனோட பேர், அப்புறம் பார்த்தீங்கன்னா KS ரவிக்குமாரோட பேர், இப்படி வந்து பல இயக்குநர்களோட பேர் வந்து இந்த வரிசையில் அடிபடுது. ஆனால் இந்த ஜாக்பாட்டை யாருக்கு அடிக்க போகுதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் முடிவாகலை. ஸோ யாராக இருந்தாலும் வந்து ரஜினி படத்தை இயக்கிறதுக்கு ஒரு அனுபவம் உள்ள அனுபவசாலி தான் இதை பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி வந்து இது சினிமா துறையில் சாதனை படைத்த இயக்குநர்கள் தான் நான் சொன்னவங்கெல்லாம். அவங்கள யார் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் இதையும் தாண்டி வேற ஒரு புது இயக்குனர் கூட, புதுனா புதுமுகம் கிடையாது, நம்ம எதிர்பார்க்காத ஒரு புது இயக்குனர் கூட வந்து அதில் அந்த லிஸ்ட்டில் வந்து ரஜினி படத்தை பண்ணலாம். கூடிய விரைவில் அந்த அறிவிப்பு வரும்.
அதாவது ரஜினியை வைத்து ஒரு படம் கூட இயக்காத ஒரு இயக்குனர் இயக்குவார். ஆனால் அவர் வந்து ஏற்கனவே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான இயக்குனர்னு சொல்ல வரீங்க.
இல்லை, ரஜினியை வச்சு ஒரு படம் கூட இயக்காத இயக்குனர் இயக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆல்ரெடி வந்து அனுபவம் உள்ள பொது இயக்குனர். ஒரு உதாரணம் சொல்லணும்னா நித்திலன் சுவாமிநாதன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினியை வச்சு இயக்கல, ஆனால் வந்து அவர் எடுத்த குரங்கு பொம்மை, அதுக்கப்புறம் மகாராஜா, இந்த படங்கள்லாம் அவர் வந்து சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்காரு. இப்போ மகாராஜாலாம் வந்து விஜய் சேதுபதி வச்சுக்கிட்டே கிட்டத்தட்ட 350-400 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. பல வெளிநாடுகளில் ரொம்ப நல்லா ஓடி இருக்கு. அப்படின்னும் போது நல்லாவும் கதையை அவர் கையாண்டிருந்தார் அந்த படத்தில், அந்த இயக்கமும் நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படி வந்து சொல்லக்கூடியவருடைய கதை வந்து நல்லா இருந்தால் பண்ணுவாங்க. இப்போ நிதிலன் சுவாமிநாதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் குரங்கு பொம்மை மாதிரி மகாராஜன் மாதிரி ஒரு சீரியஸ் சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். ஆனால் நெல்சனை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரஜினியை வந்து ஒரு படம் ஜெயிலர் சக்ஸஸ் கொடுத்துருக்கார், ஜெயிலர் 2 பண்ணிட்டு இருக்கார். ஸோ அந்த வாய்ப்பு நெல்சனுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆர்ஜே பாலாஜி பற்றி நம்ம பேசணும் இல்லையா, ஆர்ஜே பாலாஜி வந்து ஒரு காமெடி படங்கள் நிறைய எடுத்து ஆல்ரெடி வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறார். காமெடி படங்கள் வெற்றி கண்டிருக்கிறார். ஸோ அவர் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல வருடங்களுக்கு முன்னாடி ஆர்ஜே பாலாஜினா யோசனையோடு விட்டுருப்பாங்க. இப்போ ஆர்ஜே பாலாஜிக்கு நல்ல தகுதியும் இருக்குது. ஏன்னா சூர்யா இன்னைக்கு ஒரு ஸ்டார் நடிகராக இருக்கார். அவரை வச்சு கருப்புன்ற ஒரு மாசான படத்தை ஆர்ஜே பாலாஜி எடுத்திருக்கும் போது இந்த லிஸ்ட்டில் ஆர்ஜே பாலாஜியும் இருக்கார். இன்னொரு பக்கம் அப்படின்னா இந்த மூத்த இயக்குநர்கள் இருக்காங்கல்ல, P Vasu, Ks Ravikumar, Suresh Krishna, இதில் வந்து கேஎஸ் ரவிக்குமாருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஏன்னா கேஎஸ் ரவிக்குமார் வந்து நிறைய படங்கள், அதாவது வந்து நம்ம கமலஹாசனே வச்சு பார்த்தீங்கன்னா தெனாலி கொடுத்துருக்காரு, பஞ்சதந்திரம் கொடுத்துருக்காரு, அவ்வை சண்முகி கொடுத்துருக்காரு, காமெடி படங்கள் ஒரு மாதிரி கொடுப்பார். அதனால் ஒரு மாசாக ஒரு படத்தை ஹேண்டில் பண்ணுறது கேஎஸ் ரவிக்குமார் தெரியும். அதே மாதிரி வந்து ரஜினிக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப நெருக்கமான ஒரு இயக்குனராக கேஎஸ் ரவிக்குமார் இருக்கார். இந்த பக்கம் கமலுமே வந்து கேஎஸ் ரவிக்குமாரோடைய ரொம்ப பெட்டாக இருக்கிறாரு. ஸோ கேஎஸ் ரவிக்குமாருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, அதாவது மூத்த இயக்குநர்களில்.
ஓகே சார், இப்போது இதுக்கான ஒரு நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இருந்தது. நடுவில் என்ன நடந்தது, ஏன் இவர் வெளில வந்தார், என்ன நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.